நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து பயம் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய பயங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். Yes, face the fear day இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். National face the fear day அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜனவரி 1ஸ்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ் your fears டேன்னு சொல்லி 2010ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதோட கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, செகண்ட் டியூஸ்டே ஆஃப் அக்டோபர், அதாவது இன்னைக்கு 8 அக்டோபர் வந்து ஃபேஸ் your fears டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஸோ பயத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பயம் வந்தாலும் எதிர்த்துட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். கமல் மூவி தெனாலியில வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஃபோபியான்னு பத்தி நிறைய பயத்தை பத்தி பேசியிருப்பார் பாருங்க. அதே மாதிரி தான் 1800ஸ்ல ஃபோபியான்ற ஸ்டடீஸ் வந்து பெருசா வந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அது கால சுழற்சினால அந்த 1850ஸ்ல அதை பத்தியான சைக்காலஜி நிறைய புக்ஸ் அண்ட் மென்டல் ஹெல்த் அதை பத்தியான புக்ஸ் வந்திருக்கு. 1984ல சூசன் ஜெஃப்ரெக் அப்படின்றவங்க feel the fear and do it anyway அப்படின்ற ஒரு புக்கு வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு, அவங்க எழுதின புக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறமா 2000ல டிஜிட்டல் உலகத்துல நிறைய புக்ஸ் வந்திருக்கு. ஃபேஸ் the fear அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பெருசா பிரபலம் அடைஞ்சிருக்கு. 2010ல இருந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில இன்னைக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் பயந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு சாதனைகள் பண்ணியே இருக்க முடியாது. மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் சொல்லியிருக்காரு பாருங்க ஒரு இன்டர்வியூல, என்னுடைய தடை கற்கள்லாம் வந்து நான் வந்து கிரிக்கெட்டுக்கெல்லாம் மாத்திட்டு போயிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதை மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து உங்களுடைய பயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். பயத்தை தவிர்த்துட்டு நீங்க பாட்டு வெற்றி நடை போடுங்கன்னு சொல்லிட்டு நம் சேனல் சார்பாக வாழ்த்துவோம். நன்றி.